Friends, welcome back to Kiruba Cars. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Maruti Suzuki Ritz
V D I type diesel car, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், டிஎன் அறுபத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன், விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் ஒரே ஓனர். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இன்சூரன்ஸ் இருக்குது. Fancy number five six double seven. காரில் ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை, சுத்தமாக இருக்குது. சீட்லாம் வந்து நல்லா இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ நாலுமே வந்து பவர் விண்டோ வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வந்து ரன் ஆகிருக்கு, ஒரிஜினல் கிலோமீட்டர். நாலு டோர்லையுமே பவர் விண்டோ ஸ்விட்ச் வந்துடும். இது டிரைவர் சீட்டுக்குரிய பவர் விண்டோ ஸ்விட்சு. நார்மல் செட்டு தான், வெறும் எஃப்எம் ஏஎம் மட்டும்தான் எடுக்கும். ஏசிலாம் பக்கா கண்டிஷனில் நல்லா இருக்குது வண்டி. நாலு சீட்டுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் கிளியராக நல்லா இருக்குது. காரோட இன்டீரியர் நல்லா பாருங்கள், சுத்தமாக நல்லா இருக்குது. ஸோ இப்போ வந்து காரோட வெளித்தோற்றத்தை வந்து பார்க்கலாம். நாலு டயருமே வந்து ஒரிஜினல் டயர், தொண்ணூறு சதவீதத்தோட நாலு டயருமே வந்து நல்லா இருக்குது. அலாய் வீல் கிடையாது, நார்மல் வீல் தான். கார் எல்லாமே நான் சுற்றி காட்டுறேன், எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கமிஷன் கிடையாது, புரோக்கர் கமிஷன்லாம் கிடையாது. கார் என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸை கொடுத்து நீங்கள் கார் எடுத்துகிட்டு போயிடலாம். கண்டிப்பான முறையில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணி ஆகணும். வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரரூபா வந்து சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோசியேஷன் பண்ணிக்கலாம்.